Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடலுக்கும் கண்ணுக்கும் குளிர்ச்சி தரும் நாவல் பழம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அரிய பல மருத்துவ குணங்களை கொண்ட நாவல் பழம் சாலை ஓரங்களில், குளக்கரை, ஆற்றங்கரையில் காணப்படுகிறது. தென்னிந்திய காடுகளிலும் இதனை காணலாம். நாவல் மரத்திற்கு நாகமரம், சாதலம், ஆறுகதம், நேரேடு, நேரேடம் என்று பல பெயர்கள் உண்டு. ஆங்கிலத்தில் ஜம்பலம் என்று அழைக்கப்படுகிறது. நாவல் மரம் இந்தியாவில் வறண்ட நிலங்களை தவிர மற்ற அனைத்து இடங்களிலுமே வளர்கிறது. இலங்கை, மியான்மர், மலேசியா ஆகிய நாடுகளிலுமே பரவலாக காணப்படுகிறது. இலங்கையில் புத்த கோவில்களை சுற்றி நாவல் மரங்களை காணலாம். நாவல் பழங்கள் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் கிடைக்கின்றன. துவர்ப்பு கலந்த இனிப்பாகவும் ருசியாகவும் இருக்கும். காய் பச்சையாகவும் பழம் கருநீல நிறத்திலும் இருக்கும். நாவல் பழம் மூளைக்கு பலம் தரும் பழம் என்கிறார்கள் இயற்கை டாக்டர்கள். இது கல்லீரல் நோயை குணமாக்கும், சிறுநீரகங்களை நன்கு இயங்கச் செய்து சிறுநீர் வெளியேறுவதை அதிகமாக்கும். பழத்தை உண்ண குடல் நன்கு இயங்கி ஜீரண சக்தி அதிகரிக்கும். பழத்தை கஷாயமாக பிழிந்து குடித்து வந்தால் வாயு தொல்லை நீங்கும். மண்ணீரல் வீக்கம், நாள்பட்ட கழிச்சல் குணமாகும். பழச்சாறுடன் தேன் கலந்து குடித்தால் வயிற்றுக்கடுப்பு நீங்கும். பழம் உடலுக்கும் கண்ணுக்கும் குளிர்ச்சியை தரும், இரத்தத்தை சுத்தம் செய்யும். பழத்தை அதிக அளவில் உண்டால் சளி, காய்ச்சல், தொண்டை கட்டுதல் ஏற்படலாம். நாவல் பழத்தை உப்பில் போட்டு சாப்பிட்டால் தொண்டை கட்டு ஏற்படும் வாய்ப்பு குறைவு. நாவல் பழம் கர்ப்பிணிகளுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. நாவல் விதை பொடி நீரிழிவு பாதிப்பை குறைக்க உதவுகிறது என்பதால் இதனை ஏராளமானோர் பயன்படுத்தி வருகிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.